இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி ஃபுல்லாக என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்து டிஃபன் செய்கிறதுக்குள்ளே எல்லாருமே எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டாங்க. சண்டே இல்லையா, எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு பலாப்பழம் இருந்தது. சரி அதையுமே கட் பண்ணி எடுத்துடலான்னு தலைவர் உட்காந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா பழம் சின்னதாக தான் இருந்தது, ஆனால் நிறைய சொல்ல ஒரு குண்டா நிறையா வந்திருந்தது. அப்புறம் காலை டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு சிக்கன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. வாங்கிட்டு வந்த சிக்கனை நல்லா அலசி எடுத்துகிட்டு அதில் கரம் மசாலா, காரத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, தயிர் இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சுட்டேன். பசங்க ரொம்ப நாளாகவே பிரியாணி செஞ்சு கேட்டிருந்தாங்க. வீட்டில் பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆகுற மாதிரி எனக்குமே இருந்தது. நேற்று என்ன தான் நம்ம மட்டன் பிரியாணி சாப்பிட்டாலும் இன்றைக்கி பிரியாணி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் காய்கறி எடுத்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பிரியாணி கூட கிரேவியும் கொஞ்சம் வைக்கணும். அதுக்கு நல்லா வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துட்டேன். நான் இதை எடுத்து வைக்கிற கேப்பில் ரொம்ப வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு தலைவர் நன்னாரி சர்பத் போட ஆரம்பித்தார். நான் சுகர் எடுத்துக்கிறது இல்லை அப்படின்றதுனால எனக்கு வந்து எலுமிச்சைப்பழம் உப்பு போட்டு தனியாக எடுத்து வச்சுருந்தாரு. அதை நல்லா குடிச்சிட்டு வெயிலுக்கு நல்லா இதமாகவே இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா காய்கறியும் நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி கிரேவி வந்து உருளைக்கிழங்கு போட்டு தான் வைக்க போகிறேன். அதுக்கு உருளைக்கிழங்குமே வச்சுட்டேன். பிரியாணி குண்டான்லாம் வைக்கல. யூஸ்வலாக நாங்கள் 4 பேர் இருந்துக்கும்போது நான் குக்கரில் வச்சுப்பேன். இல்லாட்டி சின்ன குண்டா ஒன்று இருக்குது, அதில் வைப்பேன். தம்பி இருக்கான் இல்லையா, அதனால் அதெல்லாம் வச்சா பத்தாது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தானே செய்யணும். அதனால் இட்லி குண்டானில் வச்சுட்டேன். பிரியாணி வந்து இட்லி குண்டானில் வச்சாலுமே நல்லா இருக்குன்றது அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டது. நல்லா தான் வரும், அது எந்த பழுதும் வராது. அதனால் அதில் எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு ஒரு பக்கம் அப்பாவுக்கு கவுனி கஞ்சியில் அரிசியுமே வச்சுட்டு இந்த பக்கம் நல்லா இந்த வெங்காயம் தக்காளிலாம் இந்த மாதிரி தீஞ்சி வர மாதிரி நல்லா ப்ரௌனாக வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம செஞ்சோன்னா பிரியாணி நம்ம எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட்டாக வந்துடும். ஊற வச்சுருந்த கறியுமே போட்டு நல்லா கிளறி எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். இந்த பக்கம் கஞ்சியுமே கொதிச்சு வந்துருச்சு, அதையுமே எடுத்துட்டேன். அப்புறம் இந்த பக்கம் கிரேவிக்கு ரெடி பண்ணிட்டேன். வெங்காயம் தக்காளி அப்புறம் இதெல்லாம் வதக்கிட்டு மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே நான் வதக்கி எடுத்துகிட்டு அரைச்சி ஊற்றிக்கலான்ட்டு. அதனால் இதில் வெறும் வெங்காயம் தக்காளி உருளைக்கிழங்கு மட்டும்தான் வதக்கியிருந்தேன். கறி போட்டுட்டு நல்லா அதையுமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றி சேர்த்துக்கிட்டா கிரேவி ரெடி ஆகிடும். கட்டியாகவும் இருக்கும் கிரேவி, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு முட்டை வேணுன்றதால முட்டையை பாயில் பண்ணி இதிலே போட்டுட்டு வெங்காயம் எல்லாமே போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இதில் முட்டையும் போட்டு நல்லா கிளறி எடுத்து கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கிரேவி வந்து ஈரல் போட்டும் வச்சுருந்தேன், நல்லா இருந்தது. அப்புறம் சாப்பாடு எல்லாமே ரெடி ஆகிறதுக்கு மணி 2:30 ஆயிடுச்சு. ஏன்னா காலையிலே கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்ருந்தோம். நடுவில் இந்த பலாப்பழம்லாம் சாப்பிட்றதுனால ரெடி பண்ணுறதுக்கு லேட்டாக தான் ஆச்சு. கிரேவி ரெடி ஆகிட்டு அப்புறம் சாதம் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே எடுத்து உங்கள் முன்னாடி உடச்சி காட்டுறேன். இந்த அரிசி வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும், பொன்னி அரிசி இல்லை, அதனால தான் நான் இதுக்கே ஒரு 1 hour பக்கம் ஊற வச்சுருந்தேன். குண்டு குண்டாக இருந்தது, பட் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக நல்லா இருந்தது. சாப்பிட்றதுக்கு நைஸாகவே இருக்கும். சிக்கனும் நல்லா வெந்து போயிருந்ததா சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. சாப்பிட்டு மதியம் ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. ஈவினிங் எழுந்து பார்த்தா ஒரு பக்கம் ஃபுல்லாக கரு கரு கருன்னு செம்ம மழை வர மாதிரி நல்லா வானம் கருத்து இருந்துச்சு. மழை வர்றதுக்கு அதுக்கும் காற்றடிக்கிறதுக்கும் பசங்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமாக போச்சு. ஜாலியாக ரோட்டில் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. எப்படி காற்றடிக்குதுன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். உங்கள் ஏரியாவில் யார் யார் ஏரியாவது மழை வந்துச்சுன்னா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஏன்னா காலையிலேருந்து வெயில், கடுமையான வெயில், வெயில்னாலும் வெயில், கடுமையான வெயில். அப்போ ஈவினிங் டைமில் இந்த மாதிரி காற்று வர்றது நல்லா எதமாக நல்லா இருந்துச்சு. மேடம் போடுற ஆட்டத்தை பாருங்கள். பசங்களுக்கும் குஷி ஆகிட்டு. ஏன்னா அவங்களுமே வெயிலில் காலையிலேருந்து அவதிப்பட்டுட்டு இருந்தாங்களா, காற்று அடிக்கவும் நல்லா அப்படியே சில்லுன்னு இருந்தது காற்று. மேகம் ஒரு பக்கம் இருட்டிட்டு வந்ததுல, அதனால் காற்று நல்லா சில்லுன்னு இருந்தது. ஆட்டம்தான். நம்ம பசங்க மட்டும் இல்லை, தெருவில் இருந்த எல்லா பசங்களும் சேர்ந்து ஒரே ஆட்டம்தான். பெரிய பாப்பா என்னம்மா டான்ஸ் எல்லாம் ஆடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. வீடியோ இருக்குன்னு தெரிஞ்சிச்சு, அதனால தான். சரி காற்று மழையுமா இருக்கே, தம்பி போயிட்டு சீக்கிரம் பால் வாங்கிட்டு வாடான்னு சொல்லியிருந்தேன். அவனுமே போயிட்டு பால் வாங்கிட்டு வந்து வச்சுட்டான். பால் வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் செம மழை, நல்லாவே இருட்டிட்டு மழை வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் பவருமே கட் ஆயிடுச்சு. பசங்க இருந்தாங்களா ஏதாவது சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னு கேட்டாங்க. நேற்று வாங்கிட்டு வந்திருந்த மல்லாட்டை அப்படியே இருந்துச்சு. அதை நல்லா கழுவி எடுத்துட்டு ஆவி காட்டி கொடுத்தா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு உப்பு போட்டு அதை வேக வைக்கலான்ட்டு ஒரு பக்கம் வேக வச்சுட்டு, அது இது என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். தலைவர் வந்து மல்லாட்டிக்கு நடுவில் ஒன்று பண்ணிட்டு போனார், அது என்னன்னு சொல்லுங்கள். என் தம்பி தான், லாஸ்ட் வீடியோவை பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பால் வைக்கலாம் டீக்குன்னு வைக்கிறப்ப கரெக்டாக பவர் வந்துருச்சு. ஒரு பக்கம் மல்லாட்டை நல்லா வெந்துட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் டீயுமே வச்சுட்டேன். யார் தலைவருக்கும் தம்பிக்கு மட்டும்தான் டீ, வேறு யாருமே டீ குடிக்கிறதில்ல. நானும் டீ குடிக்க மாட்டேன்ல. நல்லா இந்த மழைக்கு சூடாக டீயை போட்டுட்டு ஒரு பக்கம் இந்த எந்த வேர்க்கடலை மல்லாட்டையை எடுத்து வச்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு மல்லாட்டை செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் பிடுங்கி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்க. இந்த காம்பினேஷன் நல்லா இருந்தது. அப்புறமா ஒரு நேரத்துக்கு கரண்ட்டுமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் நைட் டிஃபன் சாப்பிட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து தோசை தான். ஏன்னா சிக்கன் கிரேவி வச்சுருந்தேன்ல, அது இருந்தது. மாவுமே நேற்று அரைச்சிட்டு வந்துருந்தது. சூடாக தோசை சுட்டு இந்த கிரேவி வச்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் தோசையே சுட்டுட்டேன். தோசை கொஞ்சம் மொறு மொறுன்னு சுட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். அப்புறம் நேற்று கொஞ்சம் நெகட்டிவாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கு நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. இருந்தாலும் ஏன்டா அப்படி பேசிட்டோமே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நம்மளோட பாசிட்டிவ் ஃபேஸ் மட்டுமே காமிக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். எனக்கே தெரியாமல் ஒரு சில டைம் அதை வந்துடுது, மன்னிச்சிருங்க. அதுக்கான நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.